மாணவர்கள், உலமாக்கள் சாயங்கால நேரம் புள்ளையை கொண்டு வந்து வாசல்ல நிக்க வச்சு, மொட்டை மாடியில் நிக்க வச்சு அப்படியே அண்ணாந்து வானத்தை பாருன்னு சொல்லுங்க. அவன் அண்ணாந்து பார்ப்பான், என்ன நட்சத்திரங்களை தான் தெரியுது, ஒன்றும் தெரியலையே. அந்த தூரத்துல வந்துட்டு நிலா தெரியுது, பெற தெரியுது. நீ வானத்துக்கு போவாப்பா. தாய் சொல்ல வேண்டியது, அண்ணன் தன் பிள்ளைகளுக்கு சொல்ல, தான் உடன் பிறந்தவர்களுக்கு சொல்ல வேண்டியது, தாய் சொல்ல வேண்டியது, நீ வானத்துக்கு போ, அல்லாஹ் உன்னை போச்சோறான். இன்ன ஃபி ஹல்கி சமாவாத்தி வல்லல்லி வக்திலாஃபில், நீ வானம் பூமியை கடந்து செல்லுங்கள், வானம் பூமி எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்று ஆய்வு செய்யுங்கள். ஹஜ்ரத் அவங்க சொல்லி காட்டினாங்க பாருங்க. அதுக்காகத்தான் கடந்த ஒரு 1000 வருஷத்துல முஸ்லிம் அறிஞர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க தெரியுமா? வானத்தை எப்படி அளக்கிறது அப்படிங்கறத ஆய்வு செஞ்சாங்க. காலி பிளேஸ், எம்டி பிளேஸை எப்படி அளக்கிறது? வானத்தை அளக்க முடியுமா? வானத்தை அளக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா என்ன, அதை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இன்னைக்கு டெக்னாலஜி எல்லாமே. அல்காரித்தம் இருக்குது பாருங்க, அதான் இன்னைக்கு டெக்னாலஜி. அப்ப வானத்தை ஆய்வு செய்யறதுக்கு எல்லாம் பள்ளிவாசல்ல மினாரா கட்டப்பட்டதே வானியல் ஆராய்ச்சிக்காகத்தான். முதல்ல டூமு தான் கட்டினாங்க இஸ்லாமிய வரலாற்றுல, கூம்பு வடிவ மினாரா கட்டல. மினாரா கட்டினது எதுக்குன்னா நட்சத்திரங்களை ஆய்வு செய்யறதுக்கு. ஏன்? அந்த பாலைவனத்துல போகக்கூடிய மக்களுக்கும் கடல்ல போகக்கூடிய மக்களுக்கும் வழிகாட்டுறது நட்சத்திரம் தான் வழிகாட்டும். அதனாலதான் நட்சத்திரத்தை ஆய்வு செய்யறதுக்கு எல்லா பள்ளிவாசல்கள்லையும் வானியல் ஆராய்ச்சி இருந்துச்சு. திசையை கண்டுபிடி, கிப்லாவை கண்டுபிடிக்கிறது எப்படி மதரசா பாடமா இருந்துச்சு. கிப்லாவை கண்டுபிடிக்கிறதுக்கு வானியல் ஆராய்ச்சி தெரிஞ்சவர்களுக்கு தான், மேத்தமெட்டிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு தான், எம்டி ஸ்பேஸ் அளவீடு செய்யறவங்களுக்கு தான் கிப்லாவை கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கு ஜிபிஎஸ் இருக்குது. அது எல்லாம் பள்ளிவாசல்ல நடந்த ஆராய்ச்சி. ஒரு பக்கம் ஆண்கள், இன்னொரு பக்கம் பெண்கள், வானியல் ஆராய்ச்சியாளர்கள். இந்த உலகத்தை கட்டி ஆண்ட வாணி. அதனால தானே சந்திரன்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்துக்கு ஒரு முஸ்லிம் விஞ்ஞானியினுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. மிர்சா உலூக் பேக் என்ற அவருடைய பெயர். நிறைய சந்திரன்ல நிறைய பள்ளங்கள் இருக்குது. அந்த பள்ளத்துக்கு ஒரு பள்ளத்துக்கு மிர்சா உலூக் பேக் கேட்டன் சூட்டி இருக்கிறாங்க. ஏன்? 999 நட்சத்திரங்களுக்கு பெயர் சூட்டி ஒரு புத்தகத்தை, ஜிஜி சுல்தானிங்கிற புத்தகத்தை வெளியிட்டார் 1450ல. அந்த புத்தகத்தை வச்சு தான் கடல் வாணிபத்துல முஸ்லிம்கள் வெற்றி அடைஞ்சாங்க. கப்பல்கள் ஈஸியா போறதுக்கு உண்டான வழிகாட்டுதல் அந்த புத்தகத்துல தான் சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த புத்தகத்தை படிச்சவங்க அதிராம்பட்டினத்துல 2 ஆசிரியர்கள் 1920 வரைக்கும் இருந்தாங்க. சும்மா விட்டுட்டு போயிடல. உங்க பிள்ளையை கொண்டு வந்து ராத்திரில நிறுத்தி அண்ணாந்து பார்க்க சொல்லுங்க. நான் வானத்துக்கு போகணும், நீ வானத்துக்கு போகணும் வாப்பான்னு சொல்லுங்க. 9th 8th படிக்கிற பையன், 9th படிக்கிறவன், +1 படிக்கக்கூடிய பசங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்ல எடுத்திருந்தாலும் சரி, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருக்குது, மேத்தமெட்டிக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருக்குது, ஓகே.
வானத்துக்கு போகணும், எப்படிமா போறதுன்னு கேட்பான் அந்த பையன். இந்த ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு குணம் இருக்குது, பொன் பிள்ளைக்கு ஒரு குணம் இருக்குது. ஆண் பிள்ளைக்கு என்னன்னா அவனை பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாப்பா நீ பெரிய ஆளு, நீ பெரிய இடத்துக்கு போக போற, நீ அப்படி சாதிக்க போற, அவ்வளோ பணம் சம்பாதிக்க போற, ஹலாலான பாதையில கொடுக்க போற, பள்ளிவாசல் 100 பள்ளிவாசல் 200 பள்ளிவாசல் நீ கட்ட போற, இந்த ஹால் அப்படியே மல்டி ஸ்டோர் பில்டிங்கா கட்டி ஏசி ஆக்கணும். சரியான நியத்து, மல்டி ஸ்டோர் ஆக்கி ஏசி ஏர் கண்டிஷன் பண்ணணும். இதெல்லாம் ஆம்பளை பிள்ளைக்கு தூண்டிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அது சார்ஜ் ஏத்திக்கிட்டே இருக்கணும். அதனால அந்த தூண்டுதல் ஏற்பட்டு நீ வானத்துக்கு போகணும். எப்படி போறது? பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் படிக்கணும். அப்புறம் வானத்துல ஒரு வீடு இருக்குது, அந்த பூமியோடு சேர்ந்து சுத்திக்கிட்டே இருக்குது. இங்க இருந்து 400 கிலோமீட்டர்ல ஒரு வீடு அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்குது. கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, வீட்டுக்கு போன உடனேயும் கூகுள்ல போட்டீங்கன்னா இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன் போடுங்க, அந்த வீடு தெரியும். அதுல தான் இப்ப யார் போய் இருந்தது? ஹசரத் அவங்க சொல்லி காட்டினாங்க பாருங்க, எந்த பெண்மணி? சுனிதா வில்லியம்ஸ் போய் ஒரு 3 நாள் இல்ல ஒரு வாரத்தில் திரும்பிடலான்னு போனவங்க 9 மாசமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஆயிடுச்சு. அது வேணும்னு தான் வச்சாங்க. அந்த 9 மாசத்துல மனித உடல்ல என்னென்னவெல்லாம் மாற்றம் ஏற்படுதுங்கிறத ஸ்டடி பண்றதுக்காண்டி. அதுக்கு முன்னால ஒரு முஸ்லீம் போனார், அரபி போனாரு. என்ன பேரு? என்ன பேரு? அபுதாபியை சேர்ந்தவர் சுல்தான் அல் நெய்யாதி. 3 மாசம் இருந்தார். சரியா பெருநாள் அன்னைக்கு, பெருநாள் இரவு அந்த இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன் வந்து சவுதி அரேபியாவுக்கு வருது. மக்காவையும் மதினாவையும் மேல இருந்து போட்டோ எடுத்தார். அடுத்தடுத்த வீடுகள் மாதிரி இருக்குது. 460 கிலோமீட்டர் தூரம் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன்ல இருந்து போட்டோ எடுத்தார். அது கூகுள்ல இருக்குது. என்ன ஆராய்ச்சி பண்ணார் தெரியுமா? அல்லாஹ் எதை ஆராய்ச்சி பண்ண சொல்றானோ அதை ஆராய்ச்சி பண்ணார். எதா ஏன் விண்வெளிக்கு பயணிக்கின்ற போது உள்ளங்கள் சுருங்குது, அதை ஆராய்ச்சி பண்ணார். மனிதனுடைய இதயம் சுருங்குது விண்வெளிக்கு போ. கடனாளியை பார்த்தா ஒரு மூமியினுடைய உள்ளம் அல்லது ஒரு மனிதனுடைய உள்ளம் எப்படி சுருங்குமோ, விண்வெளிக்கு செல்லக்கூடியவர்களுடைய உள்ளம் சுருங்குவது போன்று கடனாளியை பார்த்தவனுடைய உள்ளம் சுருங்கும். கடன் பெற்றவனை பார்க்கிறான், பார்க்கும்போது ஆகா இவற்றை நம்ம பணம் வாங்கியிருக்கிறோமே, எப்ப திருப்பி கொடுக்க கேட்டுருவாரோ கேட்டுருவாரோ அப்படி சுருங்குது பாருங்க. அதை ஆராய்ச்சி பண்ணார் சுல்தான் அல் நியாதி. தென்காசியிலேருந்து இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள், இங்க அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கோ மாணவிகளுக்கோ எந்த தடையும் கிடையாது. Physics, chemistry, mathematics, BSc physics இல்லை மேத்ஸ் இல்லை கெமிஸ்ட்ரி, மாஸ்டர் டிகிரியில் space சயின்ஸ் இல்லை அஸ்ட்ரோபிசிக்ஸ், இது படிச்சீங்கன்னா போதும். இங்கேருந்து இஸ்ரோக்கு போகலாம். அது கூட இன்னும் கொஞ்சம் தூரத்தில், இப்போ உங்க குலசேகரத்திலே வருது, இன்னும் ஒரு 10 வருஷத்துல வந்துடும். இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. விண்வெளி ஏவுதளம் வருது. இந்த குலசேகரப்பட்டினம் இருக்கு பாருங்க, திருநெல்வேலி மாவட்டத்தில், அங்க வருது.
அதனால தடையே கிடையாதுமா, எந்த தடையும் கிடையாது. சந்திரனுக்கு சென்று ஆராய்ச்சி மேற்கொள்ளக்கூடியவர்களாக, விண்வெளியில போய் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன்ல உட்காரக்கூடியவர்களாக தென்காசி பிள்ளைகள் உருவாகி வந்துடலாம். இலக்கு உயர்வான இலக்கு. மருத்துவம் படிக்கிறதா இருந்தா மருத்துவம் படிங்க, சட்டம் படிக்கிறதா இருந்தா சட்டம் படிங்க, space படிக்கிறதா இருந்தா space படிங்க, அஸ்ட்ரானமி படிங்க. இல்ல எனக்கு மார்க்க ரீதியாக கொஞ்சம் போகணும், அதுக்கு என்ன வழி? காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கிறீங்க, 6 அரபு நாடுகள்லையும் 600 பிரான்ச்சஸ் இருக்குது இஸ்லாமிக் பேங்கிங் அண்ட் பினான்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு. கோடிக்கணக்கான பணம் கொட்டி கிடக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல. 600 பிரான்ச்சஸ் இருக்குது இஸ்லாமிக் பேங்க்ஸ். கேரளால இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் படித்து விட்டு முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க. காமர்ஸ் படிக்கிறீங்க, கொஞ்சம் பணம் செலவு பண்ணீங்கன்னா மலேசியால இன்டர்நேஷனல் இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி இருக்குது. அதுல இஸ்லாமிக் பேங்கிங் அண்ட் பினான்ஸ் ஒரு 2 வருஷ கோர்ஸ் இருக்கு மாஸ்டர் டிகிரியில. அது படிச்சீங்க அப்படின்னா உலகம் முழுவதும் நீங்க பயணிக்கலாம். அரபு மொழி தெரிஞ்சிருக்கணும், ஷரியத் தெரிஞ்சிருக்கணும், பொருளாதாரங்கள் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா போதும். கேரளால எல்லா யூனிவர்சிட்டிலையும் முஸ்லீம்கள் நடத்தக்கூடிய எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட இல்லை, இன்னும் உருவாக்கவே இல்லை. அருமையான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தான் இலக்கு. வெகு சில இலக்கை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க அதே மாதிரி கோயமுத்தூர் அடுத்து 10 வருஷத்துல மகத்தான மாற்றங்களுக்கான இருக்குது. நல்லா கவனிங்க. கோயம்புத்தூர் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் ராணுவ தளவாடங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஹப்பாக கோயம்புத்தூர் மாறி இருக்குது. இப்போ நான் நேராக கோயம்புத்தூர்லேருந்து தான் வர்றேன். நேற்று நைட்டு தான் கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்து சேர்ந்தேன். ஏப்ரல் 17ஆம் தேதி உயர்கல்வி மாநாடு கோயம்புத்தூர்ல வச்சிருக்கிறோம். யாரெல்லாம் டிகிரி கல்லூரி படிச்சுட்டு இருக்கிறீங்களோ, +2 10th மாணவர்களுக்கு உங்களுக்கு அருமையான ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு அங்கே இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் என்ன மாற்றம் வரப்போகுது, அதுக்கு எப்படி தயாராகிறது அப்படிங்கிற பயிற்சி இருக்குது. ஒரு நாள் மாணவர் ஏறக்குறைய 3000 மாணவர்கள் கலந்து கொள்வார்கள். அது கட்டாயம் நீங்க கலந்துங்க. கோயம்புத்தூர்ல ட்ரோன்ஸ் ரெடி பண்றாங்க, தயாரிக்கிறாங்க, மேனுஃபேக்சரிங், ஹெலிகாப்டர் மேனுஃபேக்சரிங், அதே மாதிரி பீரங்கிகள், electronic warfare, satellite, remote sensing, இதெல்லாம் வந்துட்டு தயார் பண்ணக்கூடிய ஹப்பா மாறி போயிருக்கு. அதனால தான் டிஃபென்ஸ் காரிடோர்னு கோயம்புத்தூர் ஹப்பா மாத்தி திருச்சி, கோவை, சேலம், காட்டுப்பள்ளி, சென்னையினுடைய காட்டுப்பள்ளி துறைமுகத்தை ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. தகுதி உள்ள ஆர்வம் உள்ள எல்லா மாணவர்களும் படிக்கலாம். இவர் முஸ்லீம், அவர் இந்து, அதெல்லாம் எந்த விதிவிலக்கும் கிடையாது. யார் வேணாலும் படிக்கலாம். அதனால தான் போன வருஷம் அந்த லாஸ்ட் 24ல இன்ஜினியரிங் காலேஜில் அட்மிஷன் ஜாஸ்தி கோயம்புத்தூர்ல தான், சென்னையில கிடையாது. மகத்தான பொருளாதார வளர்ச்சி அடைய இருக்குது கோவை. ஆனா அங்க வாழக்கூடிய முஸ்லிம்கள்ட்ட கூட விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துகிட்டு இருக்குது. அதனால இலக்கை நீங்கள் உயர்வான இலக்காக மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். First point.
அந்த இலக்கை வந்துட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்ட்ட ஒப்படைச்சு அல்லாஹ்வுடைய உதவியை தேடக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். சுன்னத்தான தொழுகை தனித்து தொழும் போது சரி, அதிகம் அதிக நேரம் சஜிதா செய்ய வழக்கம் இருக்கணும். இந்த ஃப்ரண்ட் லோப் இருக்கு பண்ணி முன்னெத்தி அழுத்தப்படணும். அக்குபஞ்சர் முறையில சொல்லுவாங்க, யாருக்கு இந்த முன்னெற்றி அழுத்தப்படுதோ அவர்களுக்கு வந்துட்டு அறிவாற்றல் அதிகமாக இருக்கும், சிந்திக்கின்ற திறன் அதிகமாக இருக்கும். நீங்க அதை பத்தின ஒரு ரிசர்ச் படிக்க கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. ப்ரோஸ்ட்ரேஷன், சஜிதா செய்யறது, சயின்டிபிக் மாற்றங்கள் என்ன வருது, உடல்ல என்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு படிச்சு பாருங்க. அவ்வளவு அழகான ஆராய்ச்சி இருக்குது. அதிகமாக ரத்தம் இந்த பொசிஷன்ல இருக்கும்போது மூளைக்கு அதிகமாக ரத்தம் வரும், சிந்திக்கின்ற திறன் வரும், நினைவாற்றல் பெருகும். எல்லாவற்றுக்கும் மேல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மகிழ்ச்சி. ஏன் என் அடியான் சஜிதால கிடக்கிறான், அதிகம் அதிகம் அதிகமாக துஆ செய்றான். அதனால தொழுகை எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிரும். தொழுகை இல்லாதவன்ட்ட எந்த வளர்ச்சியும் வராது. ஹையால சலா ஹையால் அல் ஃபலா, தொழவாருங்கள் வெற்றிக்கு வாருங்கள். தொழுகையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. மிகச்சரியான இலக்கு நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். அதுக்கு இடையூறாக வரக்கூடிய எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துங்க. போதை பழக்கங்களுக்கு உங்களுக்கு அது உங்களை கெடுப்பதற்காகவே வந்து உங்களை தொடர்பு கொள்வார்கள். அதே மாதிரி குரூப்பா உட்கார்ந்து நேரத்தை போக்குறதுக்காக இதை பயன்படுத்துறதுக்கு வருவாங்க, ரீல்ஸ் பார்க்கறதுக்கு, அரட்டை அடிக்கிறதுக்கு வருவாங்க. எங்க போனாலும் யாரோடு தொடர்பு வச்சுட்டாலும் இலக்கு சம்பந்தமாக பேசக்கூடியவர்களாகவே உங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். இறுதியாக உங்களுடைய உணவிலையும் உங்களுடைய வாழ்க்கை முறையிலையும் மாற்றத்தை கொண்டு வந்துருங்க. கல்வி வளர்ச்சி என்பது இலக்கில்ல, வாழ்க்கை முறை மாறாம உணவு முறை மாறாம மாற்றம் வராது. உணவுக்கும் மனசுக்கும் அறிவுக்கும் தொடர்பு இருக்குது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அது ஒரு வகையான மாற்றத்தை, அறிவில மாற்றத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் அப்படித்தான் படைச்சிருக்கிறான். கத்தரிக்காய்க்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, சுண்டைக்காய்க்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, கடுகுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. உலகம் அழியிற காலம் வரைக்கும் அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். மனித உடலுக்குள்ள போனுச்சுன்னா எந்தெந்த உறுப்புகளை சரி பண்ணணுமோ அது சரி பண்ணிக்கிட்டே இருக்கும். நினைவாற்றலை அதிகமாக தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். சுட்டக்கோழி ரொம்ப ரேரா யூஸ் பண்ணுங்க, இறைச்சி ரொம்ப ரேரா யூஸ் பண்ணுங்க.